மத்திய அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாள்காட்டி நாடு வளர்ச்சியடைந்த பாரதமாக மாறுவதற்கான திசை காட்டி என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை டிடி தமிழ் தொலைக்காட்சி வளாகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாரத் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு என்ற இந்த ஆண்டிற்கான மத்திய அரசின் கேலண்டரை அவர் வெளியிட்டு உரையாற்றினார். ஒவ்வொரு மாதத்திற்கும் உள்ள சிறப்பை விளக்கும் வகையிலும் சில சாதனைகளை நினைவூட்டும் வகையிலும் இந்த கேலண்டர் வடிவமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் கனவுப்படி இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா உலக நாடுகளுக்கு தலைமை வகிக்கும் வல்லரசாக உயர நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றுவோம் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டு கேலண்டரினுடைய தீம், கான்செப்ட். இது ஒரு கேலண்டர் மட்டுமல்ல, இது ஒரு நாள்காட்டி அல்ல. இது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு நாம் வீறுநடை போட்டு செல்வதற்கான ஒரு திசை, பாதை. அதை தான் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இந்த காலண்டர் என்பதை விட இது ஒரு வழிகாட்டி, இது ஒரு திசை காட்டி. நாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விக்சித் பாரத், வலிமையடைந்த பாரதம், வல்லரசு நாடு, அதை நோக்கி நாம் நடைபோட்டு கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஒரே லட்சியம், ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவு, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்மளுடைய நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக நாடாக, உலகத்தினுடைய வல்லமை மிக்க நாடாக நாம் உலக நாடுகளுக்கு லீடராக இருக்க வேண்டும். அதற்கான பாதையை நாம் அனைவரும் இணைந்து விக்சித் பாரத்துக்கு பாடுபடுவோம்.
பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் தென்மண்டல தலைமை இயக்குநர் we Palaniswami, Akashvani மற்றும் டிடி தமிழ் தொலைக்காட்சியின் உள்ளடக்கத்திற்கான கூடுதல் தலைமை இயக்குநர் வாசுகி, பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் இயக்குநர் அருண்குமார், மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சென்னை மண்டல இயக்குநர் காமராஜ் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். வி பி ஜி ராம்ஜி சட்டம் குறித்து திமுக உள்ளிட்ட கட்சிகள் தவறான தகவல்களை பரப்புவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சட்டம் குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடன் விவாதிக்க தயாரா எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வி பி ஜி ராம்ஜி சட்டத்தில் இடம்பெற்றுள்ள சிறப்பு அம்சங்களை எடுத்துரைத்தார். நூறு நாட்களாக இருந்த பணிக்காலத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தியிருப்பதாகவும் அனைவரும் அதிக அளவில் பலன் பெறும் வகையில் இந்த திட்டம் மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
Viksit Bharat guarantee for Rozgar and Ajeevika mission Gramin, அதாவது ஜி ராம்ஜி என்கின்ற அந்த சட்டம் இயற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே பாராளுமன்றத்தில் இருந்தாங்க. இந்த சட்டத்தை பற்றி பேசினாங்க. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது அவர்களுக்கு நல்லாக தெரியும். ஆனால் இங்கு வந்து இன்றைக்கு இந்த சட்டத்தை எதிர்த்து ஏதோ மத்திய அரசாங்கம் இந்த நூறு நாள் வேலையை பறித்து விட்டதாக ஒரு தவறான போலியான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இந்த ப்ரெஸ் மீட்டினுடைய நோக்கமே உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பது தான்.
இந்த சட்டம் குறித்து திமுக தவறான தகவல்களை பரப்புவதாக குற்றம் சாட்டிய அவர், இந்த சட்டம் குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடன் விவாதிக்க தயாரா எனவும் கேள்வி எழுப்பினார்.
திரு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த த திட்டத்தில் எங்கேயாவது இந்த சட்டத்தில் இந்த திட்டத்தில் இந்த வேலையை நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் நேரடியாக என்னிடத்தில் விவாதிக்க தயாரா? நீங்கள் எங்கே சொன்னாலும் சரி, நாம் நேரடியாக விவாதிக்க நான் தயார். எங்களுடைய ஸ்டூடியோ தயார். டிடி இது பப்ளிக் ப்ராட்காஸ்டர்னுடைய ஸ்டூடியோ. நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம். நேரடியாக நாம் இதை விவாதம் செய்வோம். மக்களிடத்தில் போலியான ஏமாற்று வேலையை செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும்.